இலங்கையில் பேசியிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தமிழர்களின் கோரிக்கையை இலங்கை பூர்த்தி செய்யும் என்று நம்புகிறேன் என்று பேசியிருக்கிறார். இது குறித்து கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நமது தொலைபேசி இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் RK Radhakrishnan இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி கச்சத்தீவு குறித்தும் தமிழக மீனவர்கள் பிரச்சனை குறித்தும் பேசுவார் என்று எதிர்பார்த்தோம். இந்நிலையில் தமிழர்களினுடைய கோரிக்கைகளை இலங்கை பூர்த்தி செய்யும் என்று நம்புகிறேன் என்று கூறியிருக்கிறார். இவற்றைத்தான் மறைமுகமாக அவர் இப்படி சொல்லியிருக்கிறாரா?
மொட்டையாக பேச வேண்டிய அர்த்தமும் அவசியமும் எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் மிக தெளிவாக அங்கே ஒரு பெரும் பிரச்சனை நிலவிக் கொண்டிருக்கிறது. தமிழக பகுதியில் வந்து ஏராளமான சிங்களர்கள் வந்து குடியிருந்து கொண்டிருக்கிறார்கள். அங்க வந்து புத்திஸ்ட் விஹாராக்கள் வந்து அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு பெரிய ஒரு ஆக்கிரமணம் மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ தமிழர்களுடைய அந்த கோயில்களை குளங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு புத்திஸ்ட் விகாராவாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில், தமிழக மீனவர்களை வந்து தொடர்ந்து கைது செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில், அதே நேரத்துல தமிழ் இனங்களையே ஏறத்தாழ அழிக்கின்ற ஒரு போக்கில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் வந்து இப்படி பேசியிருப்பது நிச்சயமாக வருந்தத்தக்கதாக நான் காண்கிறேன்.
என்ன காரணத்திற்காக இப்படி மறைமுகமாக பேசுகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம்?
என்னை பொறுத்தளவில் இப்போ வந்து நீங்க ஜியோ பாலிடிக்ஸ்ல பாத்தீங்கன்னா இன்றைக்கு இந்தியாவுக்கு ஒரு நண்பன் கிடையாது. இந்த ஏரியாவிலேயே பங்களாதேஷ் நாம் பார்த்தோம். சீனாவில் சென்று அவர்கள் கூறுகின்ற விஷயம் 7 நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு நாங்க தான் ஒரு கேட்வேவாக இருக்கிறோம் என்று பங்களாதேஷினுடைய அந்த சீஃப் அட்வைசர் கூறுகிறார். நேபாளத்தினுடைய பிரதமர் இன்னமும் நம்முடைய பிரதமரை வந்து சந்திக்கவில்லை, அதற்கான அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை என்று நேபாள தேசம் கூறுகிறது. அதே மாதிரி பாகிஸ்தான் கூட நம்மளுடைய உறவு மிக மோசமாக இருக்கிறது. மாலத்தீவு கூட எந்த அளவுக்கு மோசமான உறவு என்று நாம் போன வருஷத்திலிருந்து பார்த்து கொண்டுதான் வருகிறோம். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இன்னொரு நாட்டை வந்து பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்ற ஒரு அடிப்படையில் வேணால் இது செய்திருக்கலாம். இது ஒரு விஷயம், இது ஒரு கோணமாக இருக்கும். இன்னொரு கோணத்தில் பார்க்க வேண்டும் என்றால் எப்படியும் தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் வந்து பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அப்ப இந்த தமிழர்களுடைய பிரச்சனைக்காக நாம் எதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் கூட பேசியிருக்கலாம். நான் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப லைட்டாக சொல்லவில்லை. என்னை பொறுத்தளவில் என்ன ஒரு விதேசத்தில் சென்று எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் அது டொமஸ்டிக்கில் ஒரு ஓட்டாக மாற வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் பாஜக வந்து ஏறத்தாழ ஒரு 12 வருஷமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன்.
நீங்கள் சொல்வது போல தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய வாக்கு வங்கி குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் பேச மறுத்திருக்கிறார் என்று எடுத்துக்கொண்டாலும் அவர் இலங்கை பயணத்தை முடித்துக்கொண்டு நேரடியாக ராமேஸ்வரத்திற்கு தான் வருகிறார். அங்கிருக்கின்ற மக்களினுடைய முக்கிய கோரிக்கையே அதுவாகத்தான் இருக்கிறது. அதை தவிர்த்திருக்கிறார் என்றால் முரண்பாடாக இருக்கிறதே.
இது பிரச்சனை என்னவென்றால், ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற தங்கச்சி மடத்தில் இருக்கின்ற மீனவர்கள் வந்து ஒரு பிரதமரை சந்திக்க முடியுமான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது, இயலாத விஷயமா இருக்கிறது. அப்படி அவர் சந்திப்பாரானால், இல்லை என்றால் இந்த புதிய தலைமுறை வாயிலாக இந்த விஷயம் அவர்களுக்கு சென்று அவர் வந்து தங்கச்சி மடத்தில் இருக்கின்ற மீனவர்களை சந்திப்பாரேயானால் நிச்சயமாக அந்த மீனவர்கள் வந்து எடுத்துரைக்கும் விஷயம் என்னவாக இருக்கும் என்றால், நிச்சயமாக எங்களுடைய இந்த ட்ரெடிஷ்னல் ஃபிஷிங் ஏரியாஸ் என்று கூறுவார்களே, நாங்க பரம்பரையாக தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஏரியாக்களுடைய அதற்கு நாங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கள் என்று மட்டும்தான் கூறுவார். அதாவது இலங்கையில் இருக்கின்ற மீனவர்களும் இந்தியாவில் இருக்கின்ற மீனவர்களும் ஒன்றாக மீன்பிடிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்பாடு செய்து தாருங்கள் என்ற அந்த ஒரு மன்றாடி கேட்பார்கள் என்பதில் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. இதை கூட ஒரு இந்திய அரசாங்கத்தினால் 10-15 வருஷங்களாக செய்ய முடிய மாட்டேங்குது. அப்கோர்ஸ் யூபிஏ அரசாங்கம் செய்யவில்லை. அதே இடத்துல தான் இன்னைக்கு பாஜக அரசாங்கம் இருக்கிறது. இதுல ஒரே ஒரு முன்னெடுப்பு தான் இருக்கிறது. காரைக்காலை சார்ந்த மீனவர்கள் பாண்டிச்சேரியினுடைய ஒரு முன்னெடுப்பினால் வந்து இப்ப டீப் சி ஃபிஷிங்ல வந்து அவர்களுக்கு இந்த பட்ஜெட்டில் வந்து பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ஒரு 3 போட்டோ 4 போட்டோ வாங்கி கொடுக்கிறார்கள். அவர்களை அந்தமான் கிட்ட கொண்டு சென்று அங்கே வந்து ஃபிஷிங் செய்யறதுக்காக வசதிகள் வந்து அங்க இருக்கின்ற லெப்டினன்ட் கவர்னர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதே ஒரு சிஸ்டம் வந்து தமிழ்நாட்டிலையும் செய்யலாம். அதை வந்து அட்லீஸ்ட் மோடி இங்க ராமேஸ்வரத்துக்கு வரும்போது அந்த வாக்குறுதியாட்சி அளிப்பார் என்று அந்த எண்ணத்தில் நான் ஒரு டிசைரில் நான் இருக்கிறேன்.
இப்ப நீங்க சொன்னது போல இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே ஒரு நல்ல உறவு இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக மறைமுகமாக அவர் சொல்லி இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்டாலும், பொருளாதார ரீதியில் இலங்கைக்கு எவ்வளவு உதவிகளை நாம் செய்திருக்கிறோம், மற்ற இக்கட்டான காலங்களில் இலங்கைக்கு எவ்வளவு உதவிகளை செய்திருக்கிறோம் என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் தமிழக மக்களினுடைய பிரச்சனைகளை அவர் நேரடியாக பேசவில்லை என்பது நிச்சயமாக வருத்தமான ஒரு நிகழ்வு. கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு RK Radhakrishnan.